பஸ் வருது, கொஞ்சம் வேகமாக போய்டுங்க, ஃபாஸ்ட்டாக போய்டுங்க. ஆ ஓகே, இப்போ லெஃப்ட்லேயும் வந்துடுங்க. டவுன் கியர் எங்கே இருக்குது?
ஃபர்ஸ்ட்ல போட்டேன்.
அதான் தேர்டு தேர்டுன்னா மேலே ஏறும்போது தேர்டில் ஏறுமா, டவுனில் தான்.
அது மேம்.
ஃபுல் வீடியோ பாருங்கள். இவர் என்ன சொதப்புறாருன்னு பார்ப்போம். நான் ஓட்டுவார் வண்டி, இருந்தாலும் அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் கூப்பிட்டு போகிறேன். எவ்வளோ திட்டு வாங்கியிருப்பீங்க என்கிட்ட? ஆ நிறைய வாங்கியிருப்பியா?
ஆ,
என்ன கன்ஃபியூஸ் ஆச்சு?
அது ஸ்லோப்பில்.
ஆ அது தெரியாம ஸ்லோப்பில் இருக்கு. Right right right. Gear check பண்ணுங்க. பிரேக் யூஸ் பண்ணீங்கல்ல, என்ன மிஸ்டேக் ஆச்சு?
சேஞ்ச் பண்ண.
ஆ சேஞ்ச் பண்ணணும்ல. Right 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 left. Down பண்ணல, டவுன் என்ன மிஸ்டேக் ஆச்சு? வண்டி பேக்கில் போங்க, அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக ஸ்லோவாக. ஆ ஆ இந்த மாதிரி மேனேஜ் பண்ணோம். டிராஃபிக் ஆயிடுச்சு, எமர்ஜென்சி அப்படின்ட்டா ஓகேவா? हैंड ब्रेक नीचे, ब्रेक क्लच पकड़ के रेस्ट रेस्ट नहीं करना है, ब्रेक का ऊपर पैर है बस। ओके ठीक है, फर्स्ट गियर डालो। आपका नाम क्या है?
Tanishq.
Dhanush Kumar.
Tanishq.
Tanish Tanish Dhanush Kumar அங்கே இருக்குல்ல, ரா ராமேஸ்வரம் பக்கத்தில் தனிஷ்குமார்.
T N. ம்.
हाँ तनिष्क ओके। अभी पाव क्लच निकालने के टाइम ब्रेक का लेग चेंज करो। हाँ लेफ्ट का आ जाओ, लेफ्ट लाइन का आ जाओ, इसमें एडजस्ट करके जाओ, सीधा जाओ, रेस्ट आपका क्लच सेकंड गियर, सीधा जाओ, ஸ்ட்ரைட்டாக போங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து you turn வந்து சிட்டியில் you turn பண்ண போகிறீங்க, ஓகேவா? சிட்டிக்குள்ளே. இப்போ இது வரைக்கும் எங்களை ஓட்டுனீங்கல்ல, இப்போ சிட்டியில் மவுண்ட் ரோட்டில் நான் ஒரு இடத்த சொல்கிறேன், அந்த இடத்துல you turn பண்ணணும்.
ம். ஓகே.
நீங்கள் எப்படி பண்ணுறீங்கிறத நான் பார்க்க போகிறேன், புரியுதா?
ஓகே.
மிஸ்டேக் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ணுறது பண்ணுங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த்துக்கு ஃபுல் வீடியோ பாருங்கள். இவர் என்ன சொதப்புறாருன்னு பார்ப்போம். நான் ஓட்டுவார் வண்டி, இருந்தாலும் அவருக்கு ஃபஸ்ட் டைம் நான் கூப்பிட்டு போகிறேன். Third gear second gear hand brake கரெக்டாக செக் பண்ணி செகண்டு செகண்ட் போங்க. லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு அந்த ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் லெஃப்ட்டு இப்போ தேர்டு போட்டிங்கல்ல, இப்போ இங்கே என்ன பண்ணணும்?
ம். செகண்ட்.
செகண்டு கரெக்டாக போடுங்க. செகண்டு பிரேக்கு, செகண்ட் டேனும் கரெக்டாக பண்ணுங்கள். பிரேக்கை லூஸ் பண்ணி கிளச்சையும் கரெக்டாக லூஸ் பண்ணால் தான் டேன் கரெக்டாக ஆகும். ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. ரைட்டில் பார்த்துங்க, பார்த்து போங்க. ரைட்டில் கொஞ்சம் அந்த ஒரு அந்த சிம்பிள் இருக்குல்ல, ரெட் கலரில் பஸ் வருது, கொஞ்சம் வேகமாக போயிடுங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க.
ம்.
ஆ ஓகே. இப்போ லெஃப்ட்லேயே வந்துடுங்க. கொஞ்சம் சைக்கிள் சைடு. ஆ ஆ ஓகே. ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த இடத்துல நான் அவருக்கு சிட்டிக்குள்ளே கொஞ்சம் எல்ஐசி கிட்டே வந்துடும். ஆக்சுவலாக டிராஃபிக் கொஞ்சம் இருக்கிற ஏரியா தான். அந்த இடத்துல அவர் இது இது வரைக்கும் இதுலேயே அவர் பண்ணது கிடையாது. அங்கேயும் நீங்கள் இது வரைக்கும் பண்ணது கிடையாது இல்லை யூட்டன்?
இல்லை இல்லை.
சரி, இங்கே ஏன்னா ஒரே ஒரே இடத்துல பண்ணி பண்ணி காட்டினா டிஃப ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் டிஃப்ரெண்ட்டாக காட்டலாம்னு சொல்லிட்டு நான் இவரை அங்கே கூப்பிட்டு போகிறேன். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. லைன் கரெக்டாக லைன் லைன் கேட்சப் பண்ணோம். பேக்கில் செக் பண்ணிக்கோங்க. நமக்கு தான் க்ரீன் இருக்கு. பிரேக்கில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே போயிடும். முடிஞ்சால் இப்போ என்ன கியர் ரிமூவ் பண்ணலாம். என்ன கியர்? என்ன கியர்?
ஒரு செகண்ட்.
செகண்ட். பார்த்து பார்த்து செகண்டில் லூஸ் லூஸ் பண்ணால் வண்டி மூவ் ஆச்சுன்னா மூவ் பண்ணலாம்.
ம்.
மூவ் ஆகலைன்னா தான் அகெயின் கிளச்சை புஷ் பண்ணி ஃபர்ஸ்ட் கியர் போகணும். அகெயின் கிளச்சு ஆ போயிடுங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. Next third gear. Tamil புரியாது இருந்தாலும் மேனேஜ் பண்ணிப்பார். அதனால் நான் தமிழ்லேயே உங்களுக்கு கொடுக்குறேன். ரைட்டில் பார்த்துக்கோங்க. டேர்ன் பண்ணும்போது லைட்டாக பிரேக் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆ ஆ ஒன்லி பிரேக் மட்டும் தான். ஆ ஓகே, மூவ் பண்ணு. கொஞ்சம் பார்த்து பார்த்து ஹார்ன் அடிச்சு போயிடுங்க போயிடுங்க. நம்பர் செவன் இருக்கா? போயிடுங்க போயிடுங்க. ஹார்னை ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிடுங்க. ஆ ஃபுல்லாக அடிச்சிருங்க ஹார்னை. ஆ எல்ஐசி, இப்போ எல்ஐசி தாண்டி நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. ஃபோர்த்து கியர் மூவ் பண்ணுங்க.
கிளச்சில் கீழே எடுத்து வைங்க சைடில். ஆ அப்படி வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டும்போது பிரேக் வர போகிறீங்கன்னா கிளச்சில் மேலே வச்சுருங்க.
ம்.
ரைட்டில் போயிடுங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. ஹார்ன் அடிங்க. பிரேக்கு எமர்ஜென்சினா டச் டச் பண்ணிக்கலாம் அப்படி லைட்டாக. புரியுதா? டச் பண்ணி காட்டுங்க லைட்டாக, பிரேக் மட்டும். ஆ ஓகே, அவ்வளோதான். போயிடுங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. இப்போ லைன் இங்கே பாருங்க, இந்த லைன் சேஞ்ச் பண்ணோம். கார் பிரேக்கு பிரேக் பிரேக்கை டச் பண்ணி கியர் செக் பண்ணுங்க. Third gear proper clutch third ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. உங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸ் தான் கொடுக்க போகிறேன்.
ம்.
அந்த பிரிட்ஜ் வரைக்கும் கொடுக்க போகிறேன். என்ன ஃபோர்த்து கியர் போடுங்க. இவங்க வந்த டீம்லேயே வந்து இவர் மட்டும் கொஞ்சம் லேட்டாக பிக்கப் ஆனார். பேசிக் கொஞ்சம் தெரியாமல் இருந்துச்சு. நிறைய வாட்டி திட்டு வாங்கியிருக்காரு. வாங்கியிருக்காரு இல்லையாப்பா?
ஆ.
நிறைய திட்டு வாங்கியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டார். நேற்றே கொஞ்சம் ஃப்ரீ ஆனார். சரி, நான் நேற்று பார்க்க சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், வீடியோ போடலாம் அப்படின்னு. இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டார் மைண்டு. இதனால் அவருக்கு கிளாஸ் பெண்டிங் இருக்குது, ஒரு எட்டு கிளாஸ் பெண்டிங் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தால் போகலாம், இருந்தாலும் கொஞ்சம் பிரேக் டச் பண்ணிட்டு போகணும். டிராஃபிக் இருக்கா?
ம்.
அப்போ எந்த கியரு?
டவுன்.
தேர்டா?
Down down.
Gear down. லெஃப்டில் போகணும், நான் ஸ்ட்ரைட்டாக போகணும். இப்போ என்ன கியர் செக் பண்ணுங்க. அடுத்த நெக்ஸ்ட் என்ன கியர்?
செகண்ட்.
செகண்ட் போடுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் கியரு. வண்டி பேக்கில் போங்க, அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக போங்க. ஸ்லோவாக ஸ்லோவாக. ஆ ஆ இந்த மாதிரி மேனேஜ் பண்ணணும். டிராஃபிக் ஆயிடுச்சு, எமர்ஜென்சி அப்படின்ட்டா ஓகேவா? இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. கொஞ்சம் பஸ் வருது, பஸ் பஸ் வருது. ஆ இப்போ போகலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட்
செகண்ட்.
போயிடலாம். நெக்ஸ்ட் என்ன கியர் போகலாம்?
ம்.
நெக்ஸ்ட் என்ன gear?
Third third.
Third.
ரேஸில் ஃபிங்கர் அப் பண்ணிட்டு தான் போடணும், புரியுதா? போடும்போது அப்படியே ட கொஞ்சம் டச் ஆனால் கூட அது நமக்கு யூஸ் கிடையாது, அன்கம்ஃபர்டபுள் அது.
ஆ. ஓகே.
இப்போ அந்த பிரிட்ஜுக்கு டவுனில் you turn பண்ணணும். அதுதான் எப்படி பண்ண போகிறீங்கன்னு நான் பார்க்க போகிறேன், சரிங்களா?
ஓகே.
நான் மட்டும் பார்க்கல, வியூவர்ஸும் சேர்ந்து பார்க்குறான். கரெக்டாக போங்க, பேக்கில் பாருங்கள். டிராஃபிக் இருந்தால் கொஞ்சம் பிரேக் யூஸ் பண்ணிக்கோங்க, ஹார்ன் அடிச்சுக்கோங்க. இப்போ நமக்கு செகண்டு தேவைப்படுது, தேவைப்படுதா இல்லையா?
ம்.
ஆ பிரிட்ஜுக்கு கீழே கீழே டவுனில் ஆ கீழே என்ன கீழே தேவைப்படுது?
பிரிட்ஜ் பிரிட்ஜ் மேலே.
தேர்டு மூவ் பண்ணலாம். கேப் இருந்தால் மூவ் பண்ணலாம். கேப் இருக்குல்ல, மூவ் பண்ணிடுங்க.
ஆ.
ரைட்டில் போங்க கொஞ்சம் லைட்டாக, ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. ஆ இப்போ நமக்கு எங்கே செகண்ட் தேவைப்படுது? இங்கே தேவைப்படுது. செகண்டுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க? Brake and ஆ அடுத்து இங்கே என்ன தேவைப்படுது?
clutch.
கீர் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட்.
அதுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க?
Clutch brake.
ஆ first turning மட்டும் இதான் பண்ணுறீங்க. ஃபஸ்ட் டைம் எப்படி பண்ணணும்னு பாருங்கள், நிதானமாக பண்ணுங்கள், அவசரப்படாமல். ஆ இப்போ பெண்ட் ஆகுது பாருங்க. ஆ நெக்ஸ்ட்டு. ஆ ஓகே. என்ன மிஸ்டேக் ஆச்சாங்க?
கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது.
ஆ கொஞ்சம் லேட்டாக எடுத்துட்டீங்க.
ஆ.
இல்லை இல்லை, என்ன கீரை வண்டி என்ன இருக்கு? ஸ்லோவாக இருக்கு, கொஞ்சம் கவனமாக பார்த்து. இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால, ஏன்னா இவர் பண்ணதில்லை, அங்கே பண்ணியிருந்தாருன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும். இவர் எங்கே கூட்டம் வந்தனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். கரெக்டா? நெக்ஸ்ட்டு உங்களை அங்கேயே நான் ரெண்டு ரெண்டு ரவுண்டு பண்ண வச்சுருந்தேன்னா உங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் எப்படி டேர்ன் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
நான் நேராக உங்களை கூட்டம் வந்ததுனால கொஞ்சம் மிஸ் ஆச்சு. இவர் நேராக கூட்டம் வந்தது ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா இவர் கொஞ்சம் ஸ்டேரிங்லாம் கொஞ்சம் பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி ஓட்டுவார், கொஞ்சம் கரெக்டாக லைனில் ஓட்ட மாட்டார். ஆனால் நேற்று நான் பார்க்கும்போது ஓரளவுக்கு அவர் கரெக்டாக மேனேஜ் பண்ணார் நேற்று. அதனால தான் வந்து சரி இவர் கொடுக்கலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு கூட்டம் வந்தேன் அவரை. ஏன்னா நமக்கு வந்து டவுட் வந்துச்சுன்னா எந்த காரணத்தை கொண்டும் நம்ம சிட்டிக்குள்ளே கூட்டம் வரக்கூடாது. டவுட் வரல அப்படின்னா இவரை கூட்டம் வருவான், யாராக இருந்தாலும் சரி. ட்ரெயினருக்கு வந்து ஒரு பிகினரை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இவரால் மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னா அவர் நம்மளை கூட்டம் வர்றது கஷ்டம்தான். லெஃப்டில் வந்து ஸ்லோ பண்ணுங்க.
கியர் செக் பண்ணுங்க. பிரேக் யூஸ் பண்ணீங்கல்ல, என்ன மிஸ்டேக் ஆச்சு?
சேஞ்ச் பண்ண.
ஆ, சேஞ்ச் பண்ணணும்ல, அதான் மிஸ்டேக். பிரேக் மட்டும் போட்டு அப்படியே மூவ் பண்ண பார்த்தீங்க, மிஸ் என்னதாச்சு? பிரேக் கியர் மிஸ்ஸிங் ஆச்சு, அவ்வளோதான். பிரேக்கு கிளச்சு யூஸ் பண்ணாலுமே நமக்கு கியர் மிஸ் ஆகக்கூடாது, கியர் டவுன் கொடுத்துடணும். அப்போ தான் நமக்கு கிரிப் இருக்கும் வண்டியில், இல்லைன்னா கிரிப் இருக்காது. ரைட்லேயே போடுங்க, ஃபாஸ்ட்டாக போங்க. என்ன கியர் இது?
ஃபோர்.
ஃபாஸ்ட்டாக போங்க. ஆக்சுவலாக இது ரெண்டு கிளாஸ் போதுங்களா?
ம்.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆக போகுது. ரெண்டு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் இன்றைக்கி உங்களுக்கு டிக் பண்ணிவிடுவேன். வேறு ஏதாவது டவுட் இருக்கா? இல்லை இல்லை, டவுட் இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை.
வண்டி உள்ளே வருதா? அப்போ பிரேக் கிளச்சை யூஸ் பண்ணால் என்ன பண்ணணும்?
கியர் டவுன்.
கியரு ஆ அவ்வளோதான், முடிஞ்சதா? இங்கே பண்ணிட்டீங்க, அங்கே என்ன அங்கே பண்ணல, அவ்வளோதான்.
ஆ.
இங்கே கரெக்டாக பண்ணிட்டீங்க. ஒன்று மிஸ் பண்ணாதான் அடுத்து கரெக்டாக பண்ண முடியும். க்ரீன் போட்டோம், அப்போ நம்ம மூவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
போகல.
அந்த வண்டி மூவ் ஆகுதுன்னா நமக்கு மூவ் பண்ணலாம். ஃபைனலாக ஒரு வண்டி இப்போ செக் பண்ணணும். லாஸ்ட் வண்டி மூவ் ஆகுது அப்படின்னா நம்ம மூவ் பண்ணிட்டே இருக்கலாம். லாஸ்ட் வண்டி மூவ் ஆகலை அப்படின்னா அப்போ ஃப்ரண்ட்ல ஏதாவது வண்டிக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஃபாஸ்ட்டாக போயிடும். லைன் மட்டும் மிஸ் ஆகுது கொஞ்சம் லைட்டாக. ஆ மிஸ் ஆகக்கூடாது, ஏதாவது ஒரு லைன் தான். ஸோ நான் வண்டி சிக்ஸ்டி கிலோமீட்டர் போகுது, இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் வந்துருச்சு இல்லையா?
ம்.
எவ்வளோ திட்டு வாங்கியிருப்பீங்க என்கிட்ட?
ஆ.
ஆ நிறைய வாங்கியிருப்பியா?
ஆ.
பேசிக்கில் நிறைய போவோம். இவரு ப்ரெஷர் ஓவராக கொடுத்துட்டேன், அப்படி பண்ண எப்படி பண்ணுன்னு. ஆனால் இன்னைக்கு அவர் லெவல் ஆகிட்டார். இப்போ கீரு என்ன கீரு இது?
தேர்டு.
லெஃப்ட் ரைட் பாருங்க. இங்கே என்ன கீர் போடணும்?
செகண்ட்.
ஸ்பீட் பிரேக் இருக்குல்ல, ஆ என்ன கீர் போடணும்?
ஆ. செகண்ட்.
செகண்ட். அதுக்கு கரெக்டான பிரேக் ஓகே தானே? ஆ பிரேக் மட்டும் செகண்டுக்கு ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தாலும் டேஞ்சர் தான், கொஞ்சம் லே லைஸாக இருந்தாலும் டேஞ்சர் தான்.
ம்.
இங்கே அப்பு போகுதா? அப்போ செகண்ட் மூவ் ஆகாது, ப்ரெஷர் இருக்காது வண்டியில். அப்போ என்ன பண்ணணும்?
ம். தேர்டு.
ஆ ஆ டவுன் பண்ணல, டவுன் என்ன மிஸ்டேக் ஆச்சு?
தேர்டு.
டவுன் கியர் எங்கே இருக்கு?
ஃபர்ஸ்ட்டில் போட்டு.
ஆ அதான் தேர்டு தேர்டுன்னா மேலே ஏறும்போது தேர்டில் ஏறுமா?
அது
டவுனில் தான் ஏறும்.
ஓ.
Right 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 left. என்ன கன்ஃபியூஸ் ஆச்சு?
அது ஸ்லோப்பில்.
ஆ அது தெரியாமா ஸ்லோப்பில் இருக்கு. ரைட் ரைட்டு ரைட்டு ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க போயிடுங்க. நெக்ஸ்ட் கியரு ரைட்டு கொஞ்சம் மிஸ் ஆகுது. அங்கே வந்த பிரச்சனை உங்களுக்கு கண்டினியூ பாடியில் இன்க்ரீஸ் ஆகுது. போயிடுங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. வேன் வருது, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. ம் என்ன மிஸ் ஆகுது?
சரி.
ஆ மிஸ் ஆகக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. ட்ரைனிங் முடிச்சுட்டு புரியுதா? நல்லா சிட்டியில் ஓட்டணும் வண்டியை. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிஸ்ஸிங் எங்காச்சு?
ஆ.
அந்த ஸ்பீட் பிரேக்கரில். நான் கேட்டது செகண்டில் போச்சு.
ஆ.
ஸ்பீட் பிரேக்கரில் அப்பு அப்பு போகுது. அப்பில் வந்து செகண்ட் ஹீல்ஸில் ஏறுமா டூ வீலரில்?
ஆ. ஏற.
என்ன ஆகும்? டைட் ஆகும்ல.
ஆ.
அப்போ என்ன கியர் போடணும் அந்த இடத்துல?
ஃபஸ்ட்டு.
ஆ அதுக்கு தேர்டுன்னு சொன்னீங்களே பாருங்க, அதுதான் ஒரு ட்விஸ்ட்டு. கரெக்டா? ஆ ஸ்டாப் பண்ணும். வேற ஒன்றும் இல்லை, சின்ன ஸ்மால் கன்ஃபியூஸ்.
ஆ.
புரியுதா? நீங்களே என்ன பண்ணணும்னு நான் சொல்லி கேட்டிருந்தா நீங்கள் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து மேடு ஏறுது, ஸ்லோப் இருக்கு இருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. கரெக்டா?
ஆ.
சைடு சைடு கண்டிப்பாக செக் பண்ணணும். ஃப்ரண்ட்டு செக் பண்ணுறீங்களா இல்லையா? சைடு அங்கே பாருங்க, அந்த காரை செக் பண்ணணும். அதுமாதிரி இந்த காரை செக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் லூஸே பண்ணணும். லைட்டாக இந்த இது மூவ் ஆகணும், நம்மளும் மூவ் பண்ணணும், சைடு ரெண்டும் செக் பண்ணணும். ஸ்லோவாக வெயிட் பண்ணணும். பிரேக்கில் வெயிட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா டேஞ்சர். ஆக்சிலேட்டர் வெயிட் பண்ண. ரைட்டில் பாருங்க, ரைட்டில் பாருங்க, லெஃப்ட்டு ரைட்டு பாருங்க, லெஃப்ட் ரைட்டு பார்த்துட்டே இருங்க. கார் வருது பாருங்க உள்ள. கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க, ஸ்ட்ரைட்டாக பண்ணுங்க. Second gear போயிடலாம். இந்த பக்கம் பார்த்துக்கோங்க, அந்த பக்கம் ரைட்டில் பாருங்கள், டிராஃபிக் ஃபுல் க்ரௌடு, பார்த்து போகணும். ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க, பேக்கில் பாருங்கள். டெம்போ அங்கே உள்ளே வந்தால் பிரேக் டச் பண்ணுங்க. ஆ ஆ இப்போ ரைட்டில் போயிடுங்க. ஆட்டோ ஆட்டோ, நம்ம மைண்டு ஃபுல்லாக ரைட்டில் இருக்கணும். இப்போ ரைட்டில் பாருங்கள், ஆட்டோ ஆட்டோ மிஸ் ஆகுது பாருங்கள். புரியுதா? மிஸ் ஆகக்கூடாது.
ஆ.
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டாச்சா?
ம்.
ஸ்லோ போகணும். சிக்னலில் போய் ஸ்டாப் பண்ணு. நம்ம வியூ எல்லாம் ரைட்டு தான் இப்போ. சரிதா? ஸ்டாப் பண்ணு. ஸ்டாப் பண்ணிங்களா? நெக்ஸ்ட் கீரு டர்ன் பண்ணலாமா? பண்ணலாம். ஸ்லோவாக தான் ரிமூவ் பண்ணலாம். சரி, நீங்கள் ஸ்லோவாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த லாஸ்ட் லைனு போயிடுங்க. Last line, last line. Ah okay, பாருங்கள், இங்கே செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்லோவாக ஆக்சிலேட்டர் பண்ணாமல் பண்ணால் டர்ன் பண்ணிடலாம். நீங்கள் வண்டி வருதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஆக்சிலேட்டர் கொடுத்தா என்ன ஆகும்? மிஸ் ஆகிடும் டக்குன்னு.
மிஸ் ஆகுது.
நெக்ஸ்ட்டு பெடல் நிறைய பேர் கேட்குறாங்க. லாஸ்ட் வீடியோவில் கூட உமன்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், பெடல் வியூ மிஸ் ஆயிடுச்சு.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா இதில் டச் பண்ணிட்டாங்க. சுடிதார் போட்டிருப்பாங்கல்ல அவங்க, இப்போ நீ உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க.
ஓ. ஆ.
டச் பண்ணி ரெண்டு வீடியோ அப்படியே போச்சு, டெலிட் ஆயிடுச்சு. அதாவது ஆனே ஆகலை. நெக்ஸ்ட்டு இப்போ கேட்குறேன், இப்போ என்ன கியர் நெக்ஸ்ட்டு?
இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணேன்.
ஆ ஆ ஆ டிஸ்டன்ஸு இவ்வளோ ஷார்ட்டாக வரக்கூடாது.
ஓ.
பாடி தெரியுதா? இல்லை நம்பர் போர்டு தெரியணும்ல? ஆ நம்பர் போர்டு இங்கேருந்து பார்க்கும்போது தெரியணும், தெரியுதா?
ஓகே.
ஆ இங்கே தான் ஸ்டாப் பண்ணணும். டேர்னிங்கு நமக்கு லெஃப்ட் இருக்குது.
ம்.
என்ன மெதுவாக மெதுவாக லூஸ் பண்ணணும். மெதுவாக மெதுவாக அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஆ லெஃப்ட்லேயே வந்துடுங்க. இண்டிகேட்டர் போட்டாச்சுல்ல, லெஃப்ட்லேயே வந்துடுங்க. ஆ ஸ்லோவாக போங்க, லெஃப்ட்லேயே போங்க, ஸ்லோவாக போங்க, லெஃப்ட்லேயே போங்க, லெஃப்ட்லேயே போங்க, லெஃப்ட்லேயே போங்க. இங்கே ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க.